நீலா என்ற ஒரு இளம் பெண் தாயுடன் சேர்ந்து நிலத்தில் வேலை செய்கிறாள். அவர்கள் தாழ்ந்த இடத்தில் பிறந்தவர்கள். அந்த காலத்தில் உயர்ந்த இடத்து பெண்கள் மட்டும் மேலாடை அணிவது அரசின் சட்டம் என்று கூறப்பட்டிருந்தது. ஒருநாள் ஊரில் மார்பக வரி வசூலிக்க வந்த அரசின் அதிகாரிகள், அந்த சட்டம்படி தாழ்ந்த இடத்து பெண்கள் தங்கள் மார்பை மூட வேண்டுமானால் அதற்காக வரி கட்ட வேண்டிய கட்டாயம். அந்த அதிகாரி கேட்டான், நீ மேலாடை போட்டிருக்கியா? அப்போ வரி கொடு. நீலா கண்களில் நெருப்பு. என் உடம்புக்கே வரி, நாங்க மனிதங்கள் இல்லையா என்றாள். அவன் சிரித்தான். இது அரசன் ஆணை என்றான். ஆனால் நீலா அமைதியாக விலகவில்லை. அடுத்த நாள் அவள் மீண்டும் மேலாடை அணிந்தாள். கிராமத்தின் முன் நின்றாள். அவளை பார்த்து அனைவரும் அதிர்ந்தனர். அவள் சட்டம் மீறினாள் என்று சத்தம் எழுந்தது. அவள் சொன்னாள், இனி எங்கள் உடம்புக்கு யாரும் வரி விதிக்க முடியாது. அந்த நாள் அவள் உயிர் கெடுத்துக் கொண்டாலும் அவளின் தைரியம் ஒரு புரட்சியாக மாறியது. சில ஆண்டுகளுக்குள் அந்த சட்டம் நீக்கப்பட்டது. அவள் பெயர் வரலாற்றில் எழுதப்படவில்லை. ஆனால் அவள் போன்ற பெண்கள்தான் இன்று நமக்கு சுதந்திர.